அழுது கொண்டிருக்கிறோம் என்பதை ஒரு கணம் யோசிக்க வேண்டும். அல்லாஹு தாலா அல் குர்ஆனில இந்த முஃமினான சமூகத்துக்கு இரண்டு பெண்களை அல்லாஹ் உதாரணமாக காட்டுறான். உங்களுக்கு தெரியும், வரலாறு சொல்லல. ரெண்டு பெண்களை அல்லாஹ் காட்டுறான். அதுல ஒன்று யார் என்றால், எவ்வளவோ நபிமார்களுடைய மனைவிமார்கள் இந்த உலகத்துல வாழ்ந்தாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி, அப்படித்தானே? எத்தனையோ பேர் வாழ்ந்தாங்கம்மா, எத்தனையோ பேர் வாழ்ந்தாங்க. ஆனா அல்லாஹ் நபிமார்களுடைய மனைவிமார்களை சொல்லவில்லை. சும்மா சாதாரணமாக நரகவாதியாக இந்த உலகத்தில் மரணித்து போன ஃபிரௌனுடைய மனைவியை அல்லாஹு தாலா ஈமான் கொண்டவர்களுக்கு முன்னுதாரணம் என்று சொல்றான். சுபஹானல்லாஹ். எவ்வளவோ லட்சக்கணக்கான நபிமார்கள் வந்து சாலிகான மனைவிமார்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து, நபிமார்களுடைய பிள்ளைகள் சாலிகானவர்களாக வாழ்ந்து மரணித்து, சாபிய பெண்கள் சாலிகானவர்களாக வாழ்ந்து மரணித்து, இன்றைக்கு இஸ்லாத்துக்கு சேவைகள் செய்து தந்த கற்பிலே வெட்கத்தலத்திலே குத்தப்பட்டு ஷஹீதாக்கப்பட்ட எத்தனையோ பெண்களுக்கு முன்னால் இந்த உலகத்தில் நரகவாதியாக வாழ்ந்துவிட்டு மரணித்து போன ஒரு ஃபிரௌனுடைய மனைவியை அல்லாஹு தாலா சுவர்க்கவாதிகளுக்கும் ஈமான் உள்ளவர்களுக்கும் முன்மாதிரி என்று சொல்கிறானாக இருந்தால் யோசிச்சிங்களா எப்பயாவது? ஏன் அல்லாஹ் அப்படி சொல்லணும்? ஏம்மா ஃபிரௌனுடைய மனைவியை சொல்லணும்? வேற யாருமே கிடைக்கலையா? நரகவாதிகளுக்கு உதாரணம் என்று அல்லாஹ் சொல்ற நேரம் ஏன் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவியை சொல்லணும் அம்மா? யோசிச்சிங்களா? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கௌரவமா அகௌரவமா? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி நரகவாதி, கெட்டவளுக்கு உதாரணம், காபிரானவர்களுக்கு உதாரணம், ஈமானை மறுத்தவர்களுக்கு உதாரணம் என்று அல்லாஹு தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய பேரோடு சேர்த்து சொல்கிறான் என்றால் அது கண்ணியமா கௌரவமா அகௌரவமா? அகௌரவம், கண்ணியம் அல்ல. ஃபிரௌனுடைய மனைவி அல்லாஹ் மூமின்களுக்கு உதாரணம் என்று சொல்றான். ஏனம்மா, என்ன காரணம் தாயே? யோசித்தது உண்டா? நீங்க நினைக்க கூடாது ஃபிரௌனும் மனைவியும் இரக்கமில்லாம இணைந்தவர்கள் என்று நினைக்க கூடாது. ஃபிரௌன் மனைவியோடு நம்மட மாப்பிள்ள மனைவி வாழ்ற மாதிரி வாழ்ந்த வாழ்க்கை அல்லம்மா. அவங்க வாழ்ந்த வாழ்க்கை அப்படி ரெண்டு பேருக்கும் இரக்கம். அவருக்கு என்ன இந்த உலகத்துல குறை சொல்லுங்க? ஃபிரௌனுடைய மனைவிக்கு என்ன குறம்மா? வீடு வாசல் இல்லையா? சொத்து சுகம் இல்லையா? நகை நட்டு இல்லையா? வேலைக்கு ஆள் இல்லையா? அலங்கரிப்பதற்கு அலங்கரித்து விடுகின்ற ஆட்கள் இல்லையா? எத்தனை ஆயிரம் பெயர் வேலைக்கு, என்ன அரண்மனை வீடு, தங்கம், மாணிக்கம், மரகதம், ஆடை எல்லாமே இந்த உலகத்தில் கிடைத்த ஒரு பெண், சாதாரண பெண் அல்ல. இந்த நாட்டுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உலகத்தில் உள்ள நாடுகளில் ஒப்பிட்டு பார்க்கிற போது நம்மட நாடு உலக வரைபடத்திலே ஒரு மாங்காய் துண்டு மாதிரி ஒரு இடம், அவ்வளவுதான். நம்மட நாட்டில உள்ள ஜனாதிபதியுடைய மனைவிக்கு இருக்கிற பாதுகாப்பு, கௌரவம், மதிப்பு எப்படி இருக்குது யோசிங்க. அவக்கு சொல்ற முதல் பெண்மணியா, எத்தனை வயசு போனாலும் ஜனாதிபதியுடைய பொண்டாட்டின்டா அவக்கு முதல் பெண்மணி என்று அர்த்தம். அவக்கு தான் கௌரவம், பாதுகாப்பு. வெளியில போறேன்னா அவக்கு போலீஸ் வரும், ராணுவம் வரும், பாதுகாப்பு வரும். நாட்டுல சாப்பிடுற நல்ல சாப்பாடு அவங்க தான் சாப்பிடுவாங்க. குடிக்கிற நல்ல பியூர் வாட்டர் அவங்க தான் குடிப்பாங்க. நல்ல ஆடைகள் அவங்க தான் அணிவாங்க. அவங்க எல்லாமே அரச பாதுகாப்போடு இருக்கிற ஆட்கள் தான். இந்த மாங்காய் துண்டு போல இருக்குகின்ற இந்த நாட்டுக்குள்ள இருக்குகின்ற ஜனாதிபதியுடைய மனைவிக்கும் அதே மதிப்பு தான் இருக்கும். அந்த காலத்துல ஃபிரௌன் நாட்டுடைய ஜனாதிபதி அல்ல, நாட்டுடைய கடவுள். ஜனாதிபதி வேற, கடவுள் வேற. அன்றைக்கு இருந்த ஃபிரௌன் நாட்டுடைய ஜனாதிபதி அல்ல, நாட்டுடைய கடவுள். கடவுளுடைய மனைவி எப்படி இருப்பார்? என்ன பஞ்சம் அவக்கு, என்ன குறை அவக்கு, என்னதான் இந்த உலகத்தில் இல்ல அவக்கு, எல்லாமே இருந்துச்சு. மாப்பிள்ளை அன்பு இல்லையா? மாப்பிள்ளை எப்படி அன்பு என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? ஃபிரௌன் இந்த உலகத்துல ஆட்சி செய்து கொண்டிருக்கிற போது அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பிறக்க வைக்கிறார். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பிறக்க வைத்த போது ஃபிரௌன்ட்ட சூனியக்காரன் வந்து சொல்றான், உங்களுக்கு எதிரான ஒரு பிள்ளை இந்த பூமியில உங்களோட ஆட்சிக்கு எதிராக பிறக்க போகுது என்று சொன்னவுடன் ஃபிரௌன் என்ன பண்ணினான் தெரியுமா? அன்றைக்கு பிறந்த எல்லா குழந்தைகளையும் கொண்டு குமிச்சான். ஈன இரக்கம் இல்லாம பிறந்த குழந்தை எல்லாத்தையும் கொண்டு குமித்த, குளவரி பிடித்த ஒரு கடவுளாக வலம் வந்தவன் அவன். கேட்க பார்க்க ஆள் இல்லை, எதுக்கு ஆள் இல்லை. அவன் சொல்றதா சட்டம், அவன் போடுறதா சட்டம். அப்படிப்பட்ட ஃபிரௌன் அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை காப்பாத்த என்ன செஞ்சான்? நாடினான். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாயுடைய மனசுல போட்டான், மூசாவை கொண்டு போய் கடல்ல விடுங்க, நைல் நதியில விடுங்க. இப்பதான் அல்லாட ஏற்பாடு.
ஃபிரௌனுட்ட ஒப்படைக்கணும் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை. இப்ப ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய மனைவியும் அப்படியே நடந்து வராங்க. யோசிச்சு பாருங்க, அப்படியே நடந்து வராங்க. இப்ப ஃபிரௌன் எப்படி மைண்ட் அவன்ட எல்லா பிள்ளைகளையும் கொண்டு குமிச்சிட்டான். இந்த உலகத்துல நமக்கு எதிராக ஒரு பிள்ளை பிறக்க போகுது என்ற உணர்வோடு துடிக்கிறான். ஆட்சியை எதிர்க்கிற ஒரு பிள்ளை, அரண்மனைக்கு எதிரான ஒரு பிள்ளை இந்த மண்ணில் பிறக்கும் என்று சூனியக்காரன் சொல்லிட்டான், நம்பி துடிக்கிறான். இப்படி கொலை செஞ்சிட்டு மனசு பதறுகின்ற இந்த நேரத்துல மனைவியோடு உல்லாசமாக அப்படியே நைல் நதியில் பக்கம் அப்படியே ஃபிரௌன் மனைவியோடு போறான். இந்த நேத்தையில தான் சுபஹானல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அப்படியே நைல் நதியில மிதந்து வாரார். மனைவி பார்த்துட்டு சொல்றாங்க, மாப்பிள்ளை கிட்ட, கணவர்கிட்ட, ஃபிரௌன்ட்ட சொல்றாங்க, இங்க பாருங்களே, இந்த பிள்ளைய நம்ம எடுத்து வளர்ப்போமான்னு கேட்டாங்க. பல குழந்தைகளை கொண்டவன் தனக்கு எதிராக இந்த பூமியில் ஒரு குழந்தை பிறக்கும் என்ற 100% நம்பிக்கையோடு இருந்தவன், இதுதான் அந்த குழந்தையோ என்று யோசிக்காமல் மனைவியின் மீது உள்ள பற்றும் பாசமும் காதலும் நேசமும், எடுங்க நான் பிள்ளைய தூக்கி வளர்ப்போம் என்றானே. எந்த சமூகம் அடிமை சமூகமாக அன்று இருந்ததோ அந்த பனி இஸ்ரவேலர்கள் சமூகத்தின் பிள்ளை எந்த கதவை திறக்கப்படாமல் ஃபிரௌன் ஆட்சி செய்தானோ அவனுடைய பெட்ரூம் கதவு கொல்ல துடித்த பிள்ளைக்காக வேண்டி திறக்கப்படுகிறது. மனைவியின் மீது உள்ள பாசத்தினூடாக அவனுடைய அந்த பெட்ரூமுக்குள்ள அந்த புள்ள அல்லாஹ் வளர்க்கிறான். யோசிச்சு பாருங்க நீங்க. மகா மனைவியில உள்ள பாசத்தால தான் ஃபிரௌன் பிள்ளைய தூக்கிட்டு போய் மனைவியுடைய ஆசைக்காக வேண்டி வீட்டுல வச்சு வளர்த்த பிள்ளைதான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். இதை விட ஃபிரௌன் மனைவியோடு என்ன இரக்கம் இருக்கோடும் யோசிச்சு பாருங்க. இப்படிப்பட்ட மாப்பிள்ளைய பிரிவோமா? இன்றைக்கு குடிக்கிற மாப்பிள்ளைய நம்ம வேணான்னு சொல்ல மனசு இல்ல, கஞ்சா அடிக்கிற மாப்பிள்ளைய வேணான்னு சொல்ல மனசு இல்ல. இன்றைக்கு சிறுக்கு செய்கின்ற மாப்பிள்ளையோடு சிரிச்சுக்கிட்டு வாழ்றோம். பாவம்தான், வட்டிதான், இவன் மோசமானவன் தான், இவன் கேடு கெட்டவன் தான் என்று தெரிந்தும் தனக்கு வாழ்க்கை இல்லாமல் போய்விடுமே என்று பயந்து இன்றைக்கு ஒவ்வொரு பெண்களும் நடித்து கொண்டு துடித்து கொண்டு வாழுகின்ற காலத்தில் பாசமும் அன்பும் நேசமும் இரக்கமும் சொத்தும் சுகமும் முத்தும் தங்கமும் ஆடையும் அலங்கரமும் கோட்டைகளும் கும்மாளங்களும் அப்படிப்பட்ட கடவுளுடைய மனைவியாக இருந்து அன்றைக்கு ஃபிரௌனுடைய மனைவி கணவனை வேணாண்டு சொல்லிட்டு வாரண்டா. அந்த தியாகத்துக்கு இந்த பூமியில் எந்த தியாகமும் நிகராகாதம்மா.
என்ன நிகராகும் என்று கேட்கிறேன். நம்ம பாசம் இல்லாத கணவனை கூட இன்றைக்கு பாசம் மாதிரி நடித்து கொண்டு வாழுகின்ற காலத்தில் 100% பாசமாக இருந்த மாப்பிள்ளையையும் 100% இந்த உலகத்தின் இன்பங்களையும் சொத்துக்களையும் சுகங்களையும் மாணிக்கத்தையும் மரகதத்தையும் தங்கத்தையும் வீடையும் வாசலையும் அனுபவித்துக் கொண்டிருந்த மனைவி அல்லாதான் உண்மையானவன் என்று அறிந்த போது அல்லாஹ் கிட்ட கேட்டது என்ன தெரியுமா? ரப்பி பிடிலி இந்தக பைத்தம் ஃபில் ஜன்னா. யா அல்லாஹ், எனக்கு ஃபிரௌனுடைய வீடு வேணாம், ஃபிரௌனுடைய சொத்து வேணாம், நகை வேண்டாம், மாணிக்கம் வேண்டாம், மரகதம் வேண்டாம், கடவுளுடைய மனைவி என்ற கௌரவம் வேண்டாம், கடவுளே எனக்கு வேண்டாம், கடவுளாக இருக்கின்ற கணவனே எனக்கு வேண்டாம். யா அல்லாஹ், எல்லாவற்றையும் உனக்காக, உண்ட திருப்திக்காக, உன்னுடைய திருப்பொருத்தத்துக்காக, ஒன்ற மார்க்கத்துக்காக, நீ உண்மையானவன் என்பதற்காக, சுவர்க்கம் உண்மை என்பதற்காக, நரகம் உண்மை என்பதற்காக படைத்தவனே, உன் மீது 100% நம்பிக்கை வைத்து நீ எனக்கு உனக்கு பக்கத்திலே சுவர்க்கத்தை தர வேண்டும் என்பதற்காக பாசமான கணவனை இழந்து வருகிறேன், என்னுடைய வீட்டை இழந்து வருகிறேன், சொத்தை இழந்து வருகிறேன், சுகத்தை இழந்து வருகிறேன், எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம். யா அல்லாஹ், எனக்கு வேண்டியதெல்லாம் ரப்பி பினிலி இந்த கவைத்தம் ஃபில் ஜன்னா, எனக்கு சுவர்க்கத்தில் ஒரு வீடு வேண்டும், அது உனக்கு பக்கத்தில் வேண்டும், அந்த வீட்டை நீ தர வேண்டும் என்று அன்றைக்கு வாழ்ந்த ஃபிரௌனுடைய மனைவி எல்லாவற்றையும் தூக்கெறிந்து விட்டு அல்லாஹுவிடத்திலே எனக்கு ஒரு வீடு மட்டும் போதும் யா அல்லாஹ், அந்த வீடு உனக்கு பக்கத்தில் இருந்தால் அது மட்டும் போதும் யா அல்லாஹ், அதனால் எல்லாவற்றையும் இழந்து வருகிறேன் யா அல்லாஹ் என்று வந்தாரே. அதனால் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனில வரபல்லாஹு மதலன் லில்லதீன லரபல்லாஹு மதலன் லில்லதீன ஆமனு இம்ராத்த ஃபிரௌன், ஈமான் கொண்டவர்களுக்கு முன்னுதாரணமாக அல்லாஹ் ஃபிரௌனுடைய மனைவியை அல்லாஹு தாலா முன்னுதாரணமாக என்று சொல்வதற்கு காரணம் என்ன சொல்லுங்கள்? சுபஹானல்லாஹ், அவங்கள்ட்ட இருந்த தியாகமும் அவங்கள்ட்ட இருந்த அந்த இறைவன் மீது உள்ள நம்பிக்கையும் உண்மையான இறை விசுவாசமும் தான் அவங்கள்ட்ட இருந்துச்சு. அல்லாஹ் கொடுத்த அந்த கண்ணியம் என்ன தெரியுமா? அந்த கண்ணியம் என்ன தெரியுமா? சுவர்க்கத்திலே உங்களுக்கு ஒரு வீடு, எனக்கு பக்கத்திலே ஒரு வீடு நிச்சயம் உண்டு என்ற செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லித் தருவதை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய தாய்மார்களே, சகோதர.